Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு தாய் தன் மகனுடைய பென்ஷன் பணத்திலிருந்து தனக்கு பங்கு வேணும்னு கேட்குறாங்க. இந்த பர்டிகுலர் கேஸில் அவங்க கொண்டு வந்த பெட்டிஷனில் என்ன விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க, ஆப்போசிட்டான அந்த கவர்மெண்ட் அதிகாரி அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இந்த வழக்கை அப்சர்வேஷன் பண்ணி இதற்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் கேஸ் என்னென்னா, ஒரு தாய் அவங்களுடைய சன் இராணுவத்தில் பணிபுரிகிறாங்க. அவர் பணி புரிஞ்சிட்டு இருக்கும்போது அங்கேயே வந்து இறந்துடுறாரு. ஸோ இறந்ததுக்கப்புறம் அவருக்கு ஜென்ரலாக வரக்கூடிய பென்ஷன் மற்றும் இதர பெனிஃபிட்ஸில் தனக்கு பங்கு வேணும்னு கேட்குறாங்க. இவங்க அந்த பெட்டிஷனில் என்ன முறையிடுறாங்கன்னா, ஜென்ரலாகவே தாய்க்கு வந்து லீகல் ஷேருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க லீகலைஸ் நம்பர் ஒன்னில் வருவாங்க. பை டிஃபால்ட்டாக அவங்களுடைய மகன் சொத்துக்கு இவங்க ஒரு வாரிசாக வருவாங்க ஃபர்ஸ்ட் லீகலைஸ் கிளாஸில். இதில் வேறு யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் அண்ட் then வந்து அவருடைய சில்ட்ரன், இவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹையர்ஸில் வருவாங்க. ஸோ இதன் அடிப்படையில் அந்த இறந்த நபருடைய வரக்கூடிய பென்ஷனில் எனக்கு ஒரு பங்கு வேணும். அடுத்ததாக மூத்த குடிமகன் மற்றும் அவங்களுடைய பங்கு, நான் வந்து ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கிறதுனால என்ன தன்னைத்தானே பராமரிக்கிறதுக்கு முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால என்னுடைய மகனோட அந்த பென்ஷனில் எனக்குன்னு ஒரு பங்கு வந்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டியான இராணுவ சைட்லேருந்து தமிழ்நாடு ஓய்வூதிய விதிகளின்படி நாற்பத்தி எட்டாவது செக்ஷன் பிரகாரம் ஒரு நபர் தனக்கு யாருக்கு இந்த பென்ஷன் வந்து போகணும்னு சொல்லி குறிப்பிடும்போது அந்த பர்டிகுலர் பர்சன் அவருடைய ஒய்ஃபு அண்ட் சில்ட்ரனுக்கு தான் போகணும்னு கொடுத்துருக்காரு. அதனால் வந்து இந்த தாய்க்கு பங்கு கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. ஸோ நீதி அரசர் விக்டோரியா கௌரி கொண்ட குழு இந்த பர்டிகுலர் கேஸை விசாரித்து இதற்கான தீர்ப்பு கொடுக்குறாங்க. மேலும் அந்த மதர் வந்து அவங்களுடைய பெட்டிஷனில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இந்த இராணுவ வீரங்க அவங்களுடைய பெட்டிஷனில் சொன்ன மாதிரி அவங்க அந்த அவர் வந்து அவங்களோட சன் அவங்க ஒய்ஃபோட வாழ்ந்து கொண்டு இல்லை, ரெண்டு பேரும் தனித்தனியாக வாழறாங்க. பல நீதிமன்றத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வழக்குகள் போயிட்டுருக்கு. மேலும் வந்து டிவோர்ஸ் பெட்டிஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கும் நிலுவையில் இருக்குது. அவருக்கு ரெண்டு மைனர் சில்ட்ரன் இருக்காங்க. ஸோ அது வந்து உண்மை. ஸோ இந்த பணத்தோட ஷேரு அவங்க ஒய்ஃபுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அவரோட வாழவும் இல்லை, டிவோர்ஸ் ஆகி வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. இந்த நிலையில் வந்து அந்த பசங்களுக்கும் எனக்கும் தான் இந்த அமௌண்ட்டு வந்து சேரணும். ஸோ இதனால் வந்து எனக்கு வந்து என்னோடய ஷேர் வந்து வேணும்னு சொல்லி மேலும் வந்து அந்த பிட்டிஷனில் இந்த விஷயங்கள் எல்லாமே குறிப்பிடுறாங்க. ஸோ நீதியரசர் ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்குறாரு. So as per legal heirs அவங்க மதர் வந்து ஒரு பர்டிகுலர் வாரிசுதாரராக வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பெட்டிஷனில் அவங்க மகனுக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஏற்கனவே பல லட்சம் ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இதற்காக கடனும் பெற்றிருக்காங்க. இது எல்லாமே வந்து அந்த மகனோட அந்த மகனுக்காக செஞ்சதுனால ஸோ டெஃபினட்டாக அந்த ஒரு செயலுக்காகவும் இவங்க லீகலைஸ் ஆக இருக்கிறத ஒரு லீகல்ஷிப்காகவும் ஸோ இந்த பர்டிகுலர் அவருடைய இராணுவ பென்ஷன் ஈவந்தோ அவர் வந்து அவங்க ஒய்ஃப் தான் குறிப்பிட்டிருந்தாலும் நாமினியாக இந்த மதருக்கு கண்டிப்பாக ஒரு ஷேர் வழங்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து பன்னெண்டு வாரங்களுக்குள்ள சட்டப்படியான இந்த பர்டிகுலர் ஓய்வூதிய பலன்கள் அந்த அம்மா வந்து பெறுறதுக்கான வழிகளையும் அண்ட் then வந்து அந்த ஆர்டரையும் பாஸ் பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சேனல்லே வந்து ஒரு சில நபர்கள் வந்து இந்த மாதிரி பென்ஷன் வேணும், என்னோடய பர்சன் இறந்துருக்காங்க, மதர் இல்லை டாட்டர், அண்ட் then வந்து இதற்கு வந்து என்ன மாதிரியான வழிகள்லாம் இருக்குது, அதில் வந்து ஷேர் வாங்குறது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. இந்த பர்டிகுலர் தீர்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு நேரடியாக நீதிமன்றத்தை நாடி ஏற்கனவே நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் மனு கொடுத்துருப்பீங்க. ஏன்னா அது வந்து ஒரு பேசிக் நீட். ஒரு ஓய்வூதிய பணத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் முதல்ல வந்து ஓவரால் ரிட்டனும் வந்து கேட்பீங்க. ஸோ ஃபர்தராக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அண்ட் then வந்து நீங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பீங்க. இதுக்கு அடுத்தபடியாக டைரெக்டாக பெட்டிஷனை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து உங்களுக்கான உரிமையை வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ உங்கள் சைடு ப்ராப்பரான எவிடன்ஸ், உங்களுடைய பர்டிகுலர் பெட்டிஷன் நியாயமாக இருந்தால் உங்களுக்கு சைடு வாய்ப்பு வர்றதுக்கும் நீதி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸை நீங்கள் உதாரணமாக காமிக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.